வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 17/02/2025 win win company விளையாடுறா இருக்குது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, பெண்டிங் நம்பர் தாங்க மேக்ஸிமம் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆடிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நம்பர் கொடுத்துருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 876ன்னு கொடுத்தாங்க இல்லையா? இந்த 876இல் நம்ம என்ன நேற்று என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த இது அக்ஷயா பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் தான் ஆடிக்காங்க, கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 10 நாளாக இருந்துச்சு. 8 நாளாக இப்போ 10ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் வந்து ஒரு 10 நாளாக இருந்துச்சு. 7ஆம் நம்பர் வந்து நமக்கு 11 நாளாக இருந்துச்சு. இதுவும் 11 நாள்னு வச்சுங்களேன், இதுவும் நமக்கு 11 நாளாக பெண்டிங். நேற்றோட சேர்த்து பார்த்தா 11 நாள் பெண்டிங். அதே மாதிரி 6ஆம் நம்பரும் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பரும் நமக்கு 11 நாளாக பெண்டிங். இது எல்லாமே பெண்டிங் நம்பராகவே ஆடினாங்க நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தட் இன்றைக்கி 876ன்னு ஆடினாங்க. இதில் வந்து ஏ போர்டில் வந்து 11 நாளாக இருந்த 8ஆம் நம்பர் ஆடினாங்க, பி போர்டு 11 நாளாக இருந்த பி போர்டு ஆடினாங்க. அதே மாதிரி சி போர்டில் 11 நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் பெண்டிங் நம்பர் அக்யூரேட்டாக எடுத்து ஆடிக்கிறாங்க. ஒரு அருமையான மெத்தட், சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுமா, மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வந்து நமக்கு போன வாரம் என்னங்க ஆடினாங்க, 168ன்னு ஆடினாங்க, 8ஆம் நம்பர் வச்சு ஆடினாங்க. அதுக்கப்புறம் போன வாரமே நமக்கு என்ன சொன்னால் 8ஆம் நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 8ஆம் நம்பர் என்ன ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 866ன்னு கொடுத்தாங்க வின் வின் கம்பெனி. அதுக்கப்புறம் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக இதே நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க, 68ன்னு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 68ன்னு கொடுத்தாங்க. ரெண்டாவது ட்ராவலையும் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி மறுபடியும் அந்த என்ன பண்ணால் 162 வந்துருச்சா, 162 168 இதுதான் நமக்கு வந்துருந்துச்சு. இப்போ நம்ம மறுபடியும் என்ன எதிர்பார்க்குறோம்னா அதே சேம் மெத்தடில் மறுபடியும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 168இல் ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது. இன்றைக்கி அடிக்க போகிற ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 809 இதில் ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 584ன்னு கொடுத்தாங்க. இதில் ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது. அது போக 876 இன்றைக்கி அடிக்கிட்ட ரிசல்ட், சரிங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் இங்கே ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு 8ஆம் நம்பர் இருக்குது, இங்கே ஒரு 8ஆம், மொத்தம் 4 8ஆம் நம்பர் வந்து நமக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வின் வின் கம்பெனி 8ஆம் நம்பர் மேட்ச் ஆடுவாங்க. இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 ட்ராக்கு மேலே 25 ட்ராக்கு மேலே 8ஆம் நம்பர் மட்டுமே பேஸாக வச்சு ஆடிக்கிறாங்க, நமக்கு தெரியும் நல்லாவே, சரிங்களா? ஏன்னா 20 25 ட்ரானா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட, சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசாகவும் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் மெயினாக பார்க்கலாம்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பர் தான் நமக்கு அழகாக ஆடி இருந்தாங்க. அதே மாதிரி நாளைக்கும் பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்னும் வந்து 40 நாள் அப்படியே பெண்டிங்கில் தான் இருக்குது. சி போர்டில் 40 நாளாக இருக்குது 1ஆம் நம்பர், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1ஆம் நம்பர் வந்து பி போர்டில் 3, அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 நாளாக பெண்டிங், சரிங்களா? நாளையோட 5 நாள்னு வச்சுங்களா, அவ்வளோதான். இதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. சி போர்டு இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி 2ஆம் நம்பர் வந்து 2ஆம் நம்பர் வந்து 28 நாளாக பெண்டிங்கு.
பி போர்டில். அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 நாள் பெண்டிங்கு. ரெண்டாம் நம்பர் வந்து இதில் 3 நாள் பெண்டிங். இதுதான் வந்து ரெண்டாம் நம்பர் பெண்டிங். ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். ஏ போர்டில் வந்து 2 3, பி போர்டில் 28, சி போர்டில் வந்து நமக்கு 3 நாளாக பெண்டிங். சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆனால் மட்டும்தான் நமக்கு அழகாக வின்னிங் வரும் நேற்று மாதிரி. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7, சி போர்டில் வந்து நமக்கு 32 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வருதா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர்லேயும் ஒரு போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி ரெண்டாம் நம்பர்லேயும் ஒரு போர்டு பெண்டிங்கு, மூணாம் நம்பர்லேயும் ஒரு போர்டு பெண்டிங்கு, அதே மாதிரி நாலாம் நம்பர்லேயும் ஒரு போர்டு பெண்டிங். நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இன்னும் 3 நாள் பெண்டிங் நிற்கிது. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 நாள் பெண்டிங் நிற்கிது. அதே மாதிரி 7 நாள் வந்து சி போர்டில் பெண்டிங் நிற்கிது. 4 நம்பரும் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதையும் சொல்லி தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் சொல்லவே வேணாம் உங்களுக்கு. ஒரு 17, ஒரு 15, ஒரு 13, இதுதான் நமக்கு பெண்டிங். 3 போர்டுமே அஞ்சாம் நம்பர் நமக்கு பெண்டிங் நம்பர் தான். பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் உங்களுக்கு இது வருதாங்கிறதையும் பாருங்கள். அஞ்சாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது கணக்கில், அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 11 நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி எடுத்துட்டாங்க நமக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 17 நாளாக இன்னும் பேலன்ஸ் இருக்குது. அதே மாதிரி 11 நாளாக இருந்துச்சு, 0 எடுத்துட்டாங்க. நேற்று வந்து 1 இவ்வளோதான் இருந்துச்சு. சரிங்களா? இந்த மாதிரி நமக்கு மறுபடியும் நமக்கு ஒரு 17 நாளாக நமக்கு அஞ்சாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்து ஏ போர்டில் நிற்கிது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் எடுத்துட்டாங்க 0. அதே மாதிரி சி போர்டில் 1, சி போர்டில் 2, அவ்வளோதான். இவ்வளோ தான் பெண்டிங் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் அழகான பெண்டிங்கே கிடையாது. உங்களுக்கு எல்லாமே எடுத்துட்டாங்க. ஒரு 8 நாளாக மட்டும் சி போர்டில் பெண்டிங். அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு 10 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து ஒரு 6, சி போர்டில் 2. சரிங்களா? ஆல்மோஸ்ட் இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பராகவே ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா இல்லை. எனக்கு வேறு மாதிரி நம்பர் பெண்டிங் நம்பர்னால் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அஞ்சாம் நம்பர், ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் என்ன கணக்கில் 8க்கு 5 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எட்டாம் நம்பர் வந்து அஞ்சாம் நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அதுவும் குறிப்பாக நாளைக்கான ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பர் 584ன்னு கொடுத்தாங்க, 584ன்னு கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போ ட்ரையல் நம்பர்லேருந்து ஏதாவது நம்பர் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அஞ்சாம் நம்பர் அழகாக மென்ஷன் பண்ணி கொடுத்தாங்க, கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக 3 போர்டு பெண்டிங் நம்பர். 3 போர்டு பெண்டிங் நம்பர்னால் கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 15 நாளைக்கு தாண்டியாச்சு. கண்டிப்பாக அதை எடுத்து தான் ஆடணும், வேறு வழியே கிடையாது. அது மாதிரி எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக 17 நாளாக்கு மேலே ஆயிடுச்சு பெண்டிங் நம்பர். அப்போ அதை எதிர்பார்க்குறோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரைக்கும் அது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி அடுத்து இன்னொரு நம்பர் 7 நம்பர். இன்னும் 8க்கு 7 வருமா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக 8ஆம் நம்பருக்கு 7 நம்பர் தான் வரணும். ஏன்னா அதுவும் நமக்கு ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 19 நாள்னு வச்சுங்களேன். நமக்கு பெண்டிங் நம்பர் எதுனா உங்களுக்கு 7ஆம் நம்பர் வந்து அழகாக பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் நம்பர் வந்து மறுபடியும் நமக்கு ரிட்டர்ன் வந்து ஏ போர்ட்லேயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 7ஆம் நம்பர் வந்து நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று 7ஆம் நம்பர் கொடுத்தாங்க, முந்தா நாள் டெய்லி 7ஆம் நம்பர் கொடுத்துட்டே இருப்பாங்க. நேற்று வந்து 997ன்னு கொடுத்தாங்களா, 997. இன்றைக்கி வந்து நமக்கு என்ன 876ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்புறம் மறுபடியும் நாளைக்கு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இருக்கலாம்னு எனக்கு தோணுது. இருந்தால் எடுத்துங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பராக இருக்கிறதுனால நான் சொன்னேன். நேற்றே நம்ம என்ன சொன்னோம், 7 நம்பர் வரணும், பெண்டிங்கில் இருக்குது, கண்டிப்பாக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி ஆடணும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் பி போர்டு 3ஆம் நம்பர் வருது, 7க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு அப்படி தான் காமிக்குது. எப்போவுமே 7 நம்பர் வந்தால் 3 நம்பர் கண்டிப்பாக வரும். இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. 7க்கு 3 இல்லை 7க்கு 8, இந்த 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதனால தான் நம்ம வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா கூட எடுங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதே மாதிரி சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு 7க்கு 2ன்னு பவரில் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. 7க்கு 2 நமக்கு நிறைய டைம் அடிச்சிருக்கிறாங்க. அதே மெத்தடை பயன்படுத்தி மறுபடியும் 7க்கு 2 அப்படிங்கிற நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். 2ஆம் நம்பர் மேக்ஸிமம் செட் ஆகாதான்னு மெயினாக பாருங்கள். ஏன்னா 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 7க்கு 2ங்கிறது என்னைக்காச்சும் ஒரு இடத்துல பவரில் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த டைம் நமக்கு கொடுத்துருக்காங்க, நிறைய டைம் கொடுத்துருக்காங்க 7க்கு 2 7க்கு 2ன்னு ஒரு 4-5 வாட்டிக்கு மேலே கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் உங்கள் கணக்கு மேட்ச் ஆகாதான்னு மெயினாக பார்த்துங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு பெண்டிங் இருக்கிறதுனால 2ஆம் நம்பர் கொடுத்தே ஆகணுங்கிற கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது. 27 நாளாக 28 நாளாக பெண்டிங்கில் இருக்குது 2ஆம் நம்பர் பி போர்டில். சரிங்களா? அதை தாண்டி நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கொஞ்சம் ஆல்மோஸ்ட் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் வந்து 3 2 அப்படிங்கிற 2 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு மெத்தடுன்னு எடுத்தீங்கன்னா சி போர்டு எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு 8ஆம் நம்பர் தான். ஏன் 8ஆம் நம்பர் நம்ம திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் 6க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர். எப்பயுமே 6க்கு 8ங்கிறது கொஞ்சம் எவர்கிரீனாக வரக்கூடிய நம்பர். அப்படி 8ஆம் நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாளைக்கு போர்டு கட்டுறவங்க கட்டுறதா இருந்தால் 8ஆம் நம்பர் கட்டி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் வேணும் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கட்டாயமாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறது தான் வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னோட கணக்கு. அதாவது நம்ம என்ன கொடுக்குறோம், 538 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேக்ஸிமம் செட்டாக இருக்குது, அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 724 அப்படிங்கிற அந்த மெத்தடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 538ன்னு வரணும். எப்படி வருதோ இல்லையா, ஆல் போர்டு 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அதை நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணிடுறேன். நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய 4 நம்பரில் 4 நம்பரை நான் தெளிவாக சொல்கிறேன். 2 நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் நீங்கள் எடுத்துக்கலாம். 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது நாளைக்கு, 8ஆம் நம்பரில் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏங்க இது 2 நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஃபேவரபுளாக சி போர்டில் ஏன்னா வின் வின் கம்பெனி ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டத்துலேயே வந்து பெனிஃபிட்டை விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை இல்லைன்னா சொல்ல முடியாது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து நாளைக்கு இந்த 4ஆம் நம்பர் வந்தால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துட்டு அது 9ஆம் நம்பராக கூட மாறி வரக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்றது தெரியல, பார்க்கலாம். அதே மாதிரி யாருக்காச்சும் ஆல் போர்டு 1ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பும், ஏன்னா போன வாரம் 168 ஆடினாங்களா, அதான் 1ஆம் நம்பர் திரும்ப கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. இருந்தால் எடுத்துங்கன்னு தான் தெளிவாக சொல்கிறேனே. உங்களுக்கு இந்த மாதிரி வருதுன்னு எடுங்க. எனக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, 5ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 2 4ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் இந்த கணக்கு உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் வரும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாஸ்ட்டுக்கு வந்து நமக்கு சி போர்டில் 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும். அப்படி இல்லைன்னா ஏ போர்டில் 5ஆம் நம்பர், இல்லைன்னா ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும். புரியுதுங்களா? ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும். அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம அப்படி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 5ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு மேபி அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் இந்த நம்பர் வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கு மாதிரி வின் வின் கம்பெனி மேக்ஸிமம் இப்படி தான் ஆடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.